கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். நம்முடைய ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிமையான நாமத்தினால் உங்கள் யாவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை நாம் பார்க்க இருக்கின்றோம். 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரத்திலிருந்து. பின்பு சாமுவேல் சவுலை நோக்கி, தேவனின் ஜனமாகிய இஸ்ரவேலர்களுக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறதற்கு கர்த்தர் என்னை அனுப்பினாரே, இப்போதும் கர்த்தருடைய வார்த்தையின் சத்தத்தை கேளும் என்றான். சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறதாவது, இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து வந்தபோது அமலேக்கு ஜனங்கள் இஸ்ரவேலர்களுக்கு வழிமறித்து செய்கையை மனதிலே வைத்திருக்கிறேன். இப்போது சவுலாகிய நீ செய்ய வேண்டியது என்ன என்றால், அமலேக்கை மடங்கடித்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும், அதாவது அவர்களுக்கு உரிய ஆடு, மாடு, கழுதை, ஒட்டகம், நிலம், தோட்டம், துறவு, வீடு, வாசல், வாகனம், ஆண்களையும் அவர்கள் வீட்டு பெண்களையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் கொன்று போடு என்றார் என்று சொன்னான். சாமுவேல் சவுலுக்கு சொன்ன இந்த செய்தியை இஸ்ரவேல் ஜனங்கள் அனைவருக்கும் அழைத்து சவுல் இந்த விஷயத்தை குறித்து அவர்களுக்கு சொல்லுகிறான். மற்றும் சவுல் தெலாயீம் என்கின்ற இடத்திலே தங்களுடைய படைபலத்தின் தொகையை எவ்வளவு இருக்கிறார்கள் என்று கணக்கு பார்க்கும்போது 2 லட்சம் காலாட்படைகளையும் யூத ஜனங்கள் 10,000 பேர் இருந்ததை அவர்கள் கணக்கெடுத்தார்கள். சவுலின் படையானது அமலேக்கு பட்டணம் வரை வந்து சவுல் தன் படை வீரர்களை தாழ்வான நிலப்பரப்பில் கூடாரங்கள் அமைத்து பதிவிருந்தார்கள். மேலும் அமலேக்கு ஜனங்களோடு கலந்திருந்த கேனியர்களுக்கு சவுல் சொன்ன வார்த்தையாவது என்ன என்றால், நாங்கள் அமலேக்கு ஜனங்களை வாரிக்கொள்ளும்படியாக வந்திருக்கிறோம். இதோ நீங்களோ எங்கள் மூதாதையர்கள் எகிப்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு வருகிற பொழுது எங்கள் ஜனத்தாருக்கு தயவு செய்து இருக்கிறீர்கள். நீங்கள் எங்கள் ஜனத்தாருக்கு செய்த நன்மையை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். ஆனால் நீங்கள் அமலேக்கு ஜனத்தாரோடு கலந்திருக்கிறதினால் அவர்களோடு நீங்களும் வாரிக்கொண்டு போகாதபடி அவர்களிடம் இருந்து விலகி வந்துவிடுங்கள் என்றான். அப்படியே கேனியர்களும் அமலேக்கு ஜனத்தாரிடமிருந்து விலகி போனார்கள். அப்பொழுது சவுல் ஆவிலா துவங்கி எகிப்து தேசத்திற்கு எதிரே இருக்கிற சூருக்கு போகும் எல்லை வரை குடியிருந்த அமலேக்கு ஜனத்தாரை கொன்று அமலேக்கு ராஜாவை உயிரோடு பிடித்தான். தவிர அனைத்து ஜனத்தாரும் பட்டய கூர்மையால் வெட்டி சாய்த்து இரத்த வெள்ளம் ஓடியது. அதைத்தான் சங்காரம் பண்ணினான் என்று நாம் படிக்கின்றோம். சவுலும் இஸ்ரவேல் ஜனத்தாரும் அமலேக்கு ஜனத்தாரின் முதல் தரமானவைகள், இரண்டாம் தரமானவைகள், ஆட்டுக்குட்டிகள், அவர்கள் கண்களுக்கு நலமானவைகளை அழித்து போட மனதில்லாமல் அதை தப்பவிட்டார்கள். அற்பமானவைகள் எல்லாவற்றையும் உதவாதவைகள் என்று காணப்படுகின்ற வஸ்துக்கள் அனைத்தையும் அழித்து போட்டார்கள். அமலேக்கு ராஜாவான ஆகாகை சிறை சேதம் பண்ணினார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டியது, சாமுவேல் சவுலுக்கு சொன்னது என்னவென்றால், அமலேக்கை மடங்கடித்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும், ஆடு மாடு கழுதை ஒட்டகம், அவர்களுக்கு உண்டான எல்லாவற்றையும், ஆண்களையும் பெண்களையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் ஒருவரையும் மீதி வைக்காமல் கொன்று போட வேண்டும் என்பதுதான் கர்த்தர் சாமுவேலுக்கு சொன்னது, சாமுவேல் சவுலுக்கும் சொன்னது. ஆனால் சவுலின் படை என்ன செய்தது என்றால், முதல் தரமானவைகள் இரண்டாம் தரமானவைகளை விட்டுவிட்டு கர்த்தருடைய பார்வைக்கு அவர்கள் கீழ்ப்படியவில்லை என்று நாம் கவனிக்கின்றோம். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை சாமுவேலுக்கு உண்டாகி அவர் சொன்னதாவது, நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது. அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமற் போனான் என்றார். அப்பொழுது சாமுவேல் மனம் நொந்து இரவு முழுவதும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். மறுநாள் பொழுது விடியும் முன்னே சாமுவேல் சவுலை பார்க்க வேண்டி புறப்பட்டு போனான். அப்பொழுது சவுல் கர்மேல் என்ற இடத்திற்கு வந்து தனக்கு ஒரு ஜெய தம்பம் நாட்டி பின்பு பல இடங்களில் சென்று கில்காலுக்கு போனான் என்று சாமுவேலுக்கு அறிவிக்கப்பட்டது. சாமுவேல் சவுலிடம் போனான். சவுல் சாமுவேலை நோக்கி, நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர், கர்த்தருடைய வார்த்தையை நிறைவேற்றினேன் என்றான். அதற்கு சாமுவேல், அப்படியானால் என் காதுகளில் விழுகிற ஆடுகளின் சத்தமும் எனக்கு கேட்கிற மாடுகளின் சத்தமும் என்ன என்றான். அதற்கு சவுல், அமலேக்கியரிடத்தில் நலமான அவைகளை கொண்டு வந்தார்கள், ஆடுகளில் நலமானவைகளை உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படிக்கு தப்ப வைத்தார்கள், தவிர மற்றவைகள் முற்றிலும் அழித்து போட்டோம் என்றான். அதற்கு சாமுவேல், அந்த பேச்சை விடும், கர்த்தர் இந்த ராத்திரியிலே எனக்கு சொன்னதை உமக்கு அறிவிக்கிறேன் என்றான். அதற்கு சவுல், சொல்லும் என்றான். சாமுவேல் சவுலை பார்த்து, நீர் உம்முடைய பார்வைக்கு சிறியவனாய் இருந்தபோது அல்லவோ இஸ்ரவேல் கோத்திரர்களுக்கு தலைவரானீர்? கர்த்தர் உம்மை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினாரே. இங்கே சாமுவேல் சவுலுக்கு அவன் ராஜாவாக முடி சூடாததற்கு முன்னம் அவன் சிறியவனாக தன்னை இஸ்ரவேலுக்கு ராஜாவாக நான் தகுதியானவனா என்ற பயத்தினால் ஜனங்களுக்கு முன்பு வராமல் ஓடி போய் ஒளிந்து கொண்டான் என்று பார்க்கிறோம். 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 21வது வசனத்தில், கீசின் குமாரனாகிய சவுலின் மேலும் சீட்டு விழுந்தது, அவனை தேடின போது அவன் அகப்படவில்லை. அவன் இனி இங்கே வருவானா என்று அவர்கள் திரும்ப கர்த்தரிடத்தில் விசாரித்த போது, இதோ அவன் தளவாடங்களில் இருக்கிற இடத்திலே ஒளிந்து கொண்டிருக்கிறான் என்று கர்த்தர் சொன்னார். இதைதான் சாமுவேல் சவுலுக்கு சொன்னது. நீர் உம்முடைய பார்வைக்கு சிறியவராய் இருந்தபோது அல்லவோ இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கு தலைவரானீர்? கர்த்தர் உம்மை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணுவித்தாரே. இப்போதும் கர்த்தர், நீ போய் அமலேக்கியராகிய அந்த பாவிகளை சங்கரித்து அவர்களை நிர்மூலமாக்கி தீரும் மட்டும் அவர்களோடு யுத்தம் பண்ணு என்று சொல்லி உம்மை அந்த வழியாய் அனுப்பினார். இப்படி இருக்கும் பொழுது நீ கர்த்தருடைய சொல்லை கேளாமல் கொள்ளையின் மேல் பறந்து கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தது என்ன என்றான். அதற்கு சவுல் சாமுவேலை நோக்கி, நான் கர்த்தருடைய சொல்லை கேட்டு கர்த்தர் என்னை அனுப்பின வழியாய் போய் அமலேக்கின் ராஜாவாகிய ஆகாகை கொண்டு வந்து அமலேக்கியரை சங்காரம் பண்ணினேன். ஜனங்களோவென்றால் என்னிடம் உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு கில்காலிலே பலியிடுவதற்காக கொல்லையிலே சாபத்தீடாகும் ஆடு மாடுகளிலே பிரதானமானவைகளை பிடித்து கொண்டு வந்தார்கள் என்றான். அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமோ?
பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல், ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்றான். இரண்டகம் பண்ணுதல் பில்லிய சூனிய பாவத்திற்கும், முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாய் இருக்கிறது. நீர் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே அவர் உம்மை ராஜாவாய் இராதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார் என்றான். அப்பொழுது சவுல் சாமுவேலை நோக்கி, நான் கர்த்தருடைய கட்டளைகளையும் உம்முடைய வார்த்தைகளையும் மீறினேன், அதனாலே பாவம் செய்தேன். நான் ஜனங்களுக்கு பயந்து அவர்கள் சொல்லை கேட்டேன் என்றான். இப்பொழுதும் நீர் என் பாவத்தை மன்னித்து நான் கர்த்தரை பணிந்து கொள்ளும்படிக்கு என்னோடு கூட திரும்பி வாரும் என்றான். அதற்கு சாமுவேல் சவுலை பார்த்து, நான் உம்மோடு கூட வருகிறதில்லை, கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தீர், நீர் இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இராதபடிக்கு கர்த்தர் உம்மை புறக்கணித்து தள்ளினார் என்றான். அங்கிருந்து போகும்படி சாமுவேல் திரும்புகிற பொழுது சவுல் அவன் சால்வையின் தொங்கலை பிடித்து கொண்டான், அது கிழிந்து போயிற்று. அப்பொழுது சாமுவேல் அவனை நோக்கி, கர்த்தர் இன்று உம்மிடத்தில் இருந்த இஸ்ரவேலின் ராஜ்யத்தை கிழித்து போட்டு உம்மை பார்க்கிலும் உத்தமனாய் இருக்கிற உம்முடைய தோழனுக்கு அதை கொடுத்தார் என்றான். இஸ்ரவேலின் ஜெயத்திற்கு பெலனானவர் பொய் சொல்லுகிறதும் இல்லை, தாம் சொன்னதை பற்றி மனஸ்தாபப்படுகிறதும் இல்லை, மனம் மாற அவர் மனுஷரும் அல்ல என்றான். கர்த்தர் அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிற மனுஷனையே பார்க்கிறார். நம் நினைவுகள் வேறு, அவரின் நினைவுகள் வேறு. நம் நினைவுகள் அவரின் நினைவுகள் அல்லவே. அதைத்தான் சாமுவேல் சொல்லியிருந்தார். கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலுமே உத்தமம் என்று நாம் பார்த்தோம். சாமுவேல் சவுலிடம் தீர்க்கமாக சொல்லிவிட்டார், கர்த்தர் இன்று உம்மிடத்தில் இருந்த இஸ்ரவேலின் ராஜ்யத்தை கிழித்து போட்டு உம்மை பார்க்கிலும் உத்தமனாய் இருக்கிற உம்முடைய தோழனுக்கு அதை கொடுத்தார். அதற்கு சவுல், நான் பாவம் செய்தேன், இப்போது என் ஜனத்தின் மூப்பருக்கு முன்பதாகவும் இஸ்ரவேலுக்கு முன்பதாகவும் நீர் என்னை கனம் பண்ணி நான் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொள்ளும்படிக்கு என்னோடு கூட திரும்பி வாரும் என்றான். அப்பொழுது சாமுவேல் திரும்பி சவுலுக்கு பின் சென்றான். சவுல் கர்த்தரை பணிந்து கொண்டான். பின்பு சாமுவேல், அமலேக்கின் ராஜாவாகிய ஆகாகை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான். ஆகாக் சந்தோஷமாய் அவனிடத்தில் வந்து, மரணத்தின் கசப்பு அற்று போனது நிச்சயம் என்றான். பின்பு சாமுவேல் அமலேக்கின் ராஜாவாகிய ஆகாகினிடத்திலே, உன் பட்டயம் ஸ்திரீகளை பிள்ளைகள் அற்றவர்களாக்கினது போல ஸ்திரீகளுக்குள்ளே உன் தாயும் பிள்ளையற்றவளாவாள் என்று சொல்லி சாமுவேல் கீல்காலிலே கர்த்தருக்கு முன்பாக ஆகாகை துண்டித்து போட்டான். பின்பு சாமுவேல் ராமாவுக்கு போனான். சவுலோ தன் ஊராகிய கிபியாவில் இருக்கிற தன் வீட்டிற்கு போய்விட்டான். சவுல் மரணமடையும் நாள் மட்டும் சாமுவேல் அப்புறம் அவனை கண்டு பேசவில்லை. இஸ்ரவேலின் மேல் சவுலை ராஜாவாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டதன் நிமித்தம் சாமுவேல் சவுலுக்காக துக்கித்து கொண்டிருந்தான். இந்த பதிவில் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், சவுல் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். தேவன் நம்மிடம் பார்க்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன என்றால் கீழ்ப்படிதல் மட்டுமே. நம்முடைய தேவன் சர்வ வல்லமை உள்ளவர். அவரை விசுவாசிக்க தவறும் பொழுதுதான் மீறுதல்கள் நடக்கிறது. சவுல் செய்த மீறுதல்கள் என்ன என்று பார்க்கும் பொழுது, சாமுவேலுக்காக காத்திருந்து தேவனுக்கு பலிகளை செய்திருக்க வேண்டும். ஆனால் சூழ்நிலைகளுக்கு பயந்து பதறிப்போய் காத்திருத்தலை விட்டுவிட்டு தான் செய்யக்கூடாததை செய்ததுதான் சவுல் செய்த மிகப்பெரிய தவறுதலாக இருக்கிறது. 1 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 9வது வசனம். அப்பொழுது சவுல், சர்வாங்க தகன பலியையும் சமாதான பலியையும் என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி சர்வாங்க தகன பலியை செலுத்தினான். இந்த காரியம் அவன் செய்ய வேண்டியது அல்ல. இந்த காரியத்தை சாமுவேல் செய்திருக்க வேண்டும். ஆனால் அவன் கர்த்தருக்கு கீழ்ப்படியாததினாலே, சாமுவேலுக்கு கீழ்ப்படியாததினாலே அவன் புத்தியீனமான காரியத்தை செய்தான் என்று பார்க்கிறோம். 1 சாமுவேல் 13:13 சாமுவேல் சவுலை பார்த்து, புத்தியீனமாய் செய்தீர், உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை கை கொள்ளாமற் போனீர். சவுல் ராஜாவாக இல்லாதபோது அவனிடத்திலே பணிவு இருந்தது, பயம் இருந்தது. ஓடிப்போய் தளவாடங்களில் ஒளிந்து கொண்டான். பதவி வந்த பிறகு, அதிகாரம் அவனுக்கு வந்த பிறகு ராஜ்யபாரம் அவனை விட்டு அற்றுப்போன பின்பும் சவுலுக்கு தலைகணம் குறையவில்லை என்று கவனிக்கலாம். 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 30 படிக்கும் பொழுது, நான் பாவம் செய்தேன், இப்போது என் ஜனத்தின் மூப்பருக்கு முன்பாகவும் இஸ்ரவேலுக்கு முன்பாகவும் நீர் எனக்கு கனம் பண்ணி. சாமுவேல் சவுலை நோக்கி, கர்த்தர் இன்று உம்மிடத்திலிருந்து இஸ்ரவேலின் ராஜ்ய பாரத்தை கிழித்து போட்டு உம்மை பார்க்கிலும் உத்தமனாய் இருக்கிற உம்முடைய தோழனுக்கு அதை கொடுத்தார் என்று சொல்லியும் சவுல் சாமுவேலிடத்தில் சொல்லுகிறதாவது, நீர் என்னை கனம் பண்ணி, எப்படி என்றால் என் ஜனத்தின் மூப்பருக்கு முன்பாகவும் இஸ்ரவேலுக்கு முன்பாகவும் நீர் என்னை கனம் பண்ணி என்று சொல்லுகிறது. நாம் அவனுடைய செருக்கு, அவனுடைய தலகணத்தையும் அவனுடைய கீழ்ப்படுகிற தன்மை அவனை விட்டு அற்று போனதை குறித்து நாம் இங்கே கவனிக்க முடிகிறது. ஒரு மனுஷனுக்கு கீழ்ப்படிதல் இருந்தால் தலைகணம் இருக்காது, தலைகணம் இருந்தால் கீழ்ப்படிதல் இருக்காது. தேவனுடைய பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடாத ஒன்று தலைகணம். நம்முடைய தேவனுக்கும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பிள்ளைகளாக இருக்கிற நம்மிடம் இருக்க வேண்டியது கீழ்ப்படிதல், விசுவாசத்தில் உறுதி, சூழ்நிலைகளைக் கண்டு பயப்படாமல் தேவன் மீது வைக்கின்ற விசுவாசமே. ஏனென்றால் 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 29 இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதும் இல்லை, தாம் சொன்னதை பற்றி மனஸ்தாபப்படுகிறதும் இல்லை, ஏனென்றால் மனம் மாற அவர் மனுஷன் அல்ல என்றான். 1 சாமுவேல் புத்தகத்தின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி செல்வாராக. ஆமேன்.